அம்மையார் வந்தாலே கிழவி போல அம்மையார் வாராளே.
அம்மையார் வந்தாலே கிழவி போல அம்மையார் வாராரே.
அம்மையார் வந்தாலே
அம்மையார் வந்தாலே செம்மையார்
அம்மையார் வந்தாலே
அம்மையார் வந்தாலே செம்மையார்
அம்மையார் நங்கைக்கு வேதனை பார்க்கவே
அம்மையார் வந்தாலே கிழவி போல அம்மையார் வாராரே.
அங்கங்குழுந்தவே அடிமேலடி
அங்கமுழுந்தவே அடிமேல அடி வைத்து,
அங்கங்குழுந்தவே அடிமேலடி
அங்கமுழுந்தவே அடிமேல அடி வைத்து,
நங்கைக்கு வேதனை பார்க்க
அம்மையார் வந்தாலே கிழவி போல அம்மையார் வாராரே.
அவர் அங்கங்குழு
சொத்து கம்பீசனை சொகுசாய் கொடுத்தி கொண்டு, சொத்து கம்பீசனை சொகுசாய் கொடுத்தி கொண்டு,
அவர் சாதிக்கு வேதனை பார்க்க
அம்மையார் வந்தாலே கிழவி போல அம்மையார் வாராரே.
அவர் அம்மையார் வந்தாலே போல அம்மையார் வாராளே.
அம்மையார் வந்தாலே கிழவி போல அம்மையார் வாராரே.
அம்மாயே, ஏ நான் கேட்கிறேன், வேற கேட்கிறேன். அம்மாயே, இந்த
வேளாண். ஆ
எங்க பக்தருடைய பெண்சாதிக்கு வேதனை பொறுக்கலையா, பிரசவ வேதனை.
ஆ ஆ ஆ
அதனால உங்களை வர சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
உங்களால முடியுமா முடியாதா?
எங்களால முடியும்.
உங்களால முடியும்.
ஆ பார்க்குறோம்.
சரி சரி,
ஆ
என்னங்க பாத்திரம்?
இதுல யாரு பெரியம்மா? நீங்க தான் பெரியவங்களா? வந்து உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? 90ல தொங்குதான்.
90ல தொங்குதுடா,
ஆனா கேட்டு முண்டா. அப்போ உனக்கு ரைட்டு தான், அப்போ உனக்கு சரியா தான் இருக்கு. அம்மாயி உனக்கு
80ல எழுபதுடா.
80ல எழும்புது.
9ல எழுப்புது.
ஆ
அட கெழுத்து முண்டை. சரி, கண்ணு நல்லா தெரியுதா?
ஏதோ ஒரு குத்து மதிப்புல தெரியுது.
குத்து மதிப்புல தெரியுது.
ஆமா,
சரி, நீங்க எங்கெங்கெல்லாம் போய் அதை பார்த்துருக்குறீங்க?
ரசம் பார்க்க நல்லா கண்ணு தெரியாத கூட்டிட்டு வந்து
ஏய் நாங்க இந்த ஊரே உள்ள நாங்க தான்டா பாத்துருக்கோம்.
எல்லாமே நாங்கள் தான் பார்க்குறோம்.
இந்த ஊர்ல எல்லாமே நீங்க தான் பாக்குறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமாப்பா.
அப்ப உங்களுக்கு வயசு இருக்குதுல்ல?
அப்பெல்லாம் அப்பெல்லாம் இதுக்கு ஏது இது ஆஸ்பத்திரி, அன்னைக்கெல்லாம் ஆஸ்பத்திரி
ஆமா, அன்னைக்கெல்லாம் வந்து ஆஸ்பத்திரி
ஆஸ்பத்திரி
ஏது
ஆஸ்பத்திரி கீசுபத்திரிலாம் இல்ல.
கிடையாது.
இல்ல,
இல்லை,
சரி
எல்லாம் நாங்க தான்.
நாங்கள் தான் பார்க்குறோம்.
சரி, இந்த அம்மா இருக்கிறாங்க, இந்த அம்மாவை அதை கூட்டி வச்சுக்க பார்க்கலாம்.
ஆ
கண்ணு தெரியாத எங்க அம்மால ஊத்தி
நடுப்புறமா
அம்மா கமௌண்ட் கூட்டி வந்துருக்கீங்களா?
ஏ கேட்ட முண்டா இங்க புடி.
கமௌண்டரை கூட்டு வந்தீங்களா?
ஏம்மா ஐயா
அம்மாயே கமாண்டர் வந்துச்சா இல்லையா?
வந்திருக்கான் வந்திருக்காரு வந்திருக்காரு. ஒரு ஆள் வரு.
ஆ அம்மாயி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நான் நெருக்க வாங்க, நான் நெருக்க வாங்க.
முன்னாடி வர சொன்னா புறவு போறீங்க.
வரமாட்டேன்.
கழுத்து முண்டா.
அடி ஒரு அதாக
ஆ யாதொன்றுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம் பேட்டி.
அடிக்கடி பாப்பீங்களா?
அழகுள்ள நங்கை காண
ஆ
செங்கனி வாய் சிற்றிடை திருகி மெத்தை மங்கையால் கதறி வாடி மனைவிழி நீர்கள் போரே நங்கையும் துயரமாடி அவ நாயகி கூவாளே.
போமா. குழுவே கமாண்டர் கதிர் தானுங்கிறாரா?
அம்மாயி, இந்த அம்மா எங்க இருந்து நீ எங்க நிக்கிற?
கழுத்து முண்டை
அதெல்லாம் நல்லாவே இருக்குல்ல பேராண்டி,
நல்லா பக்கத்துல நில்லு. கழுத்து முண்டை.
கண்ணு தெரியுமா தெரியாதா?
நல்லாவே தெரியும்.
நல்லாவே தெரியுமா?
நான் 108 ஃபோன் பண்ணிட்டா இல்லை உன்னால முடியுமா?
கொஞ்சம் முன்னாடி 108 போன் பண்ணிட்டா இல்லை உன்னால முடியுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா பேராண்டி, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம்.
ஆ அங்கே பாரு, அந்த கேள்வி எப்படி இருக்குது? இப்படி நின்னா எப்படி அந்த அம்மா?
இதுக்கு முன்னாடி பாத்துருக்கீங்களா?
எல்லாம் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அப்ப 108 போன் பண்ண நீங்களே பாத்துருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை பேராண்டி.
ஆ
இந்த அம்மா எதுவுமே சொல்லாம இருக்காங்க.
இங்க வந்து கேட்டா தானே சொல்லுவா,
அது ஒரு
சார்
கேட்டா தானே சொல்லுவா. அங்க இருந்தே கேட்டா
தம்பியா
ஆமாய்யா.
108 போன் பண்ணிட்டா நீங்க பாத்துருக்கியா?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துருவோம்.
இதுக்கு முன்னாடி பாத்துருக்கீங்க.
ஏ கட்டியது உனக்கு என்னடா தெரியும் கட்டுது நீ?
என்னவா பாட்டு.
ஐயா மாட்டிட்டு வந்தாயா?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் அம்மையாரே, அம்மா என்ன செய்வேன் ஏது செய்வேன் அம்மையாரே, அம்மா ஏது செய்ய போறேன் அம்மையாரே, அம்மா ஏது செய்ய போறேன் அம்மையாரே, அம்மா மனனுட மாயை போல அம்மையாரே, அம்மா மனனுட மாயை போல அம்மையாரே, அம்மா மனுடனி அம்மையாரே, எனக்கு மைதுரடி அம்மையாரே, அம்மா என்னாத என்ன வேணும் அம்மையாரே, என்னோதடி என்ன அம்மையாரே,
எனக்கு என்னதடி என்ன செய்வே அம்மையாரே.
குதியாரை நோகுதடி அம்மையாரே,
மாகுதியால நோகுதடி அம்மையாரே.
குடையுதடி காலமெல்லாம் அம்மையாரே.
குடையுதடி
வசனத்தை சொல்லு.
அம்மையாரே.
எட்டு வசனத்தை சொல்லு.
அம்மாயி,
ஏண்டி பேட்டி
என்னால நிக்கவும் முடியல, குந்தி இருக்கவும் முடியல.
நிற்கவும் முடியவில்லை. நான் என்ன செய்வேன் அம்மாயி?
என்ன செய்வேன் அம்மாயி?
தலைச்சம்பளக்காரத்தி அப்படிதாண்டி இருக்கு.
அம்மாயி அம்மாயி அம்மாயி, உன்னால
தலைச்சம்பளக்காரிக்கு அப்படித்தாண்டி அம்மா இருக்கும்.
அம்மாயே, ரொம்ப ஒண்ணு மோசமா போல.
முடியுமா? அந்த
முடியும்னா சொல்லு, இல்லைன்னா 108 போன் பண்ணி ஹாஸ்பிட்டல்
அட நான் பாத்துக்கிறேன் போடா பேராண்டி.
கட்டிய தண்ணி
அந்த கிழவி எதுவுமே பேசாம இருக்குது, நீயே தான் பதில் சொல்லிட்டு இருக்கிற.
நீ இங்க வந்து கேட்டா தானே சொல்லேன்.
அங்க போய் கேட்கறா பேராண்டி. அங்கதான் அவங்க நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறோம்.
உன்னால முடியுமா? அந்த அம்மா என்ன பாடுபடுது?
முடியுமா?
உங்களுக்கு ஏதாவது அந்த வழியை பத்தி உனக்கு தெரியுமா?
டாக்டர் எங்க கூட்டி வரட்டுமா?
அந்த கிழவி தான் பேசிக்கிட்டே இருக்குது, எதுவுமே பேச மாட்டேங்குது.
இல்ல இல்ல, அந்த வழியை பத்தி உனக்கு தெரியுமா?
டாக்டர் எங்க கூட்டி வரட்டுமான்னு கேளு.
அதை பத்தி தெரியுமா?
இல்ல எங்களுக்கு அனுபவம் இல்ல, உனக்கு தான் அனுபவம்.
தெரியுமில்ல? 108 போன் பண்ண தேவையில்ல. அனுபவம் அதுதான் அனுபவம் இருக்கிறனால தான் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ ஆ
முடியலன்னா சொல்லிடு.
இல்ல நான் பார்த்தோம்.
பாத்துக்கிறியா?
குந்தி இருந்தாலும் குந்தி இருந்தாலும்
ம்
குந்தி இருந்தாலுமே அம்மையாரே,
அம்மையாரே
குடல பேடுங்குதாடி
அம்மையாரே,
குடல பேடுங்குதடி அம்மையாரே.
நீட்டி இருந்தாலும்
நீட்டி இருந்தாலுமே அம்மையாரே,
அம்மையாரே.
நெஞ்சையாரை குதாடி அம்மையாரே,
ஆயிரம் ஆயிரம் பேர்
ஆயிரந்தே கொட்டினார் போல் அம்மையாரே,
ஆயிரண்டு ஓட்டினான அம்மையாரே.
அங்கமெல்லாம் நோகுதாடி அம்மையாரே,
எனக்கு அம்மையாரே.
அம்மாயி, என்னால வயவேதனை பொறுக்க முடியவில்லை அம்மாயி.
அம்மாயி, எனக்கு வலி பொறுக்க முடியல அம்மாயி.
நான் என்ன செய்வேன் அம்மாயி?
நான் என்ன செய்வேன் அம்மாயி?
சேட்டு
தலச்சம்பளக்காரிக்கு அப்படித்தாண்டி இருக்கும், கவலைப்படாத.
ஏண்டி அம்மாயி, அம்மாயி,
படாத பாடுபட்டு இருக்கேன் அந்த அம்மா. என்ன தலை புள்ள தலை இல்லாத புள்ளன்ட்டு என்ன கிழவி?
உங்களுக்கு ஏதாவது கொஞ்ச நாள் ஏண்டா நாங்க எத்தனை பேத்தரா பார்த்துருக்கோம் கட்டிய தண்ணி.
கிழவி முடியலங்கிறா இல்லையா?
நான் கட்டிக்கிட்டீங்க.
ஆ ஆ போடா.
ஒரே
போடா.
என்னால முடியாது.
ஆ ஆ அடியில போட்டுவியா?
படியில போட்டு போட்டு நை நைன்னு கிடக்குறவன். உனக்கு தெரியுமா என்ன
கமௌண்டர்னா கமௌண்டர் வேலையை பாடுறா.
ஆ கபடி வேலை போடா.
புள்ள வலின்னா?
உள்ள வழி எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும்.
உள்ள கட்டிட்டுங்க.
ஓகே. இல்ல இல்ல இல்ல.
பிள்ளை எல்லாம் பிள்ளை எல்லாம் அம்மையாரே அம்மா.
பிள்ளை அல்ல, பிள்ளை அல்ல அம்மையாரே.
பிடிக்க வந்த ஏமன்தானும் அம்மையாரே.
மூடி விடியா.
அம்மையாரே அம்மா. மைந்த நல்ல மைந்த நல்ல அம்மையாரே அம்மா. மைந்த நல்ல அம்மையாரே அம்மா. எந்தனை காக்கவும் தான் அம்மையாரே அம்மா.
ஏ அவத்துக்குச்சுடா, அவத்துக்குச்சு பாரு.
காக்கவும் தான் அம்மையாரே அம்மா. ஈசன் வாருவாரோடி அம்மையாரே அம்மா. ஈசன் வாருவாரோடி அம்மையாரே அம்மா.
பேசு.
என்னால வலி பொறுக்க முடியல.
ஆ
அந்த ஈசன் தான் என்னை வந்து காப்பாத்துவாரா?
மாயி நல்லா இழுத்து பிடி, இழுத்து பிடி மாயி.
என்ன சிவன்
பேத்தி, நீ ஒண்ணுக்கும் கவலைப்படாத.
சேலையை ஃபர்ஸ்ட் சுரு இடுப்புல சொரிஞ்சுட்டே கிடக்கு.
கட்டிட்டு
90 வயசு ஆகுதுங்கிற சேலை கூட கட்ட தெரியலையான்னு.
அவேண்டா நீ பாக்குற கட்டிடு நீ.
ஏன் மறந்தா போயிட்டு
ஆ
பேத்தி, ஏய் பேத்தி, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத.
பேத்தி பேத்தி. ஆ ஆ
அந்த ஈசனை நினைச்சு தோத்திரம் செய் பேத்தி, ஒண்ணும் ஆகாது.
ஆ ஐயா என்ன நான் செய்
நான் செய்குவேன்
ஈஸ்வரா ஈஸ்வரா.
ஐயா, என்ன நான் செய்குவேன், ஏது நான் செய்குவேன்? புண்ணியம் தான் இல்லை. என்ன ஈஸ்வரா ஈஸ்வரா,
ஐயா பொன்னியதான் இல்ல நான் செய்த பாவமோ
எந்த
ஈஸ்வரா ஈஸ்வரா.
ஐயா புண்ணியம் தான் இல்லை.
நான் செய்த பாவமோ.
முன்னியூர் ஐயருமே, முன்னியூர் ஐயருமே, இரு இரு.
ஏய்
என்ன ஈஸ்வரா ஈஸ்வரா, நான்வழி
ஐயா வானவர் தேவர்
வந்தேகனகார
வானவர் தேவர்
வந்தேகனகார
ஈஸ்வரா ஈஸ்வரா.
ஐயா வானவர் தேவர வந்தேகனகார பத்தி திருகுது, பத்தி திருகுது. எந்த ஈஸ்வரா ஈஸ்வரா
ஐயா பத்தி திருகுத குத
பக்கம்
எந்த
ஈஸ்வரா ஈஸ்வரா.
ஐயா பத்தி
ஏய் கடைசியா இப்போது என்னால நிக்க முடியவில்லை. எந்த ஈஸ்வரா ஈஸ்வரா
ஐயா இப்போது எந்தனுக்கு
நிற்க முடியவில்லை,
இப்போது எந்தனுக்கு
நிற்க முடியவில்லை ஈஸ்வரா.
ஈஸ்வரா.
இப்போது எனக்கு நிற்க முடியவில்லை. கற்பனை காணும். எந்த ஈஸ்வரா ஈஸ்வரா ஐயா கற்பனை
இதுதான கர்த்தா என்ன காரு சங்கர
சங்கரா
ஐயா கற்பனை இதுதான கர்த்தாய சங்கரா சங்கரா.
எந்த சங்கரா.
தெய்வமே, சங்கர தெய்வமே.